பக்தனின் கவலை. பிரகலாத மகாராஜர் நரசிம்மதேவரை தரிசித்தபோது கூறினார். நைவோத்விஜே பரதுரத்தேய வைதரண்யாஸ் த்வத் வீரிய காயன மகாமிருத மக்ன சித்த ஷோசே ததோ விமுக சேத்ச இந்திரியார்த்த மாயா சுகாய பரம் உத்வகதோ விமூடான். அன்பான பிரபுவே, நான் என் சொந்த முக்தியை பற்றி கவலைப்படவில்லை என்று பிரகலாத மகாராஜர் கூறுகிறார். ஸ்ரீமத் பாகவதம் 7.9.43. மாயாவாதிகளோ தம் சொந்த முக்திக்கு தடங்கல் ஏற்படக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறார்கள். நான் மற்றவர்களோடு சேர்ந்து பிரச்சாரம் செய்யப்போனால் எனக்கு வீழ்ச்சி ஏற்படலாம், எனது ஆன்மீக வாழ்வு முடிந்துவிடலாம் என்று அவர்கள் எண்ணுகின்றனர். எனவே அவர்கள் மக்களை காக்கும் பிரச்சாரத்திற்கு வருவதில்லை. வைஷ்ணவர்களோ வீழ்ச்சிக்கான அபாயம் இருக்கும்போதிலும் பிரச்சாரத்திற்கு வருகிறார்கள். ஆயினும் அவர்கள் வீழ்வதில்லை. அவர்கள் நரகத்திற்குச் சென்றும் கூட கட்டுண்ட ஆத்மாக்களை விடுவிப்பதில் ஆர்வம் கொண்டுள்ளனர். பிரகலாத மகாராஜரின் கூற்று இதுவே. அவர் மேலும் கூறுகிறார், நான் என்னை பற்றி கவலைப்படவில்லை, ஏனெனில் எப்படியோ நான் எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வில் இருக்க பழகியிருக்கிறேன். ஆயினும் எனக்கு ஒரே ஒரு கவலை மட்டும் உண்டு. கவனியுங்கள், அவர் தன்னை பற்றி கவலைப்படாவிட்டாலும் அவருக்கும் கவலை இருக்கிறது. ஷோசே ததோ விமுக சேத்ச, நான் கிருஷ்ண உணர்வு இல்லாதவர்களை பற்றி கவலைப்படுகிறேன். அதுவே என் கவலை. மாயா சுகாய பரம் உத்வகதோ விமூடான். இந்த அயோக்கியர்கள் தற்காலிக சுகத்திற்கான பொய்யான நாகரிகத்தை உண்டாக்கியிருக்கிறார்கள். மாயா சுகாய, ஆம், நாம் பொய்யான நாகரிகத்தை உருவாக்கியிருக்கிறோம். ஆண்டுதோறும் பலதரப்பட்ட கார்கள் தயாரிக்கப்படுகின்றன. அதன் காரணத்தால் எத்தனையோ சாலைகளை அமைக்க வேண்டியுள்ளது. இதனால் பிரச்சனைகள் மேல் பிரச்சனையே ஏற்படுகிறது. எனவே இது மாயா சுகாய பொய்யான மகிழ்ச்சி இருந்தும் இவ்வகையான மகிழ்ச்சியையே நாம் நாடுகிறோம். ஹரே கிருஷ்ண. பக்தி வாழ்வின் தொடக்கம். மனம் பலநோக்குச் செயல்களால் மாசுபடும்போது உயிர்வாழி ஒரு பௌதிக நிலையிலிருந்து மற்றொன்றிற்கு உயர விருப்பப்படுகிறான். பொதுவாக ஒவ்வொருவரும் தத்தமது பொருளாதார நிலையை முன்னேற்றுவதற்காக அல்லும்பகலும் அரும்பாடுபட்டு உழைக்கிறார்கள். ஒருவன் வேதச் சடங்குகளை புரிந்து கொண்டால் கூட ஸ்வர்க லோகத்திற்குச் செல்லவே ஆசைப்படுகிறான். வாழ்வின் உண்மையான குறிக்கோள் பகவானின் திருநாட்டிற்கு திரும்பிச் செல்வதில் உள்ளது என்பதை அவன் அறிவதில்லை. பலநோக்குச் செயலின் தளத்தில் செயல்பட்டு பல்வேறு ரூபங்களிலும் உயிரினங்களிலும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமாக அவன் சுற்றித் திரிகின்றான். பகவத் பக்தரான குருவின் தொடர்பிற்கு அவன் வராத வரை வாசுதேவரின் தொண்டில் அவனுக்கு பற்றுதல் வராது. வாசுதேவரைப் பற்றிய ஞானத்தை புரிந்து கொள்வதற்கு பல பிறவிகள் தேவை. இது பகவத்கீதையில் 7.19 பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லப. பற்பல பிறவிகளின் வாழ்க்கை போராட்டத்திற்கு பிறகு வாசுதேவரான கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் ஒருவர் தஞ்சமடைகிறார். இச்சமயத்தில்தான் ஒருவர் உண்மையான புத்திசாலியாகிறார், பகவானிடம் சரணடைகிறார். இதுவே பிறப்பு இறப்பின் சுழற்சியை நிறுத்துவதற்கான ஒரே வழி. தசாஸ்வமேத காட் என்னும் இடத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமிக்கு ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு வழங்கிய உபதேசத்தில் சைதன்ய சரிதாமிருதம் மத்திய லீலை 19.
151 இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பிரம்மாண்ட பிரமிதே கோன பாக்யவான் ஜீவ. குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜ. பல்வேறு வடிவங்களிலும் உருவங்களிலும் பல்வேறு கிரகங்களில் உயிர்வாழி சுற்றித் திரிகிறான். ஆனால் அதிர்ஷ்டவசமாக ஓர் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அவன் சந்தித்தால், ஆன்மீக குருவின் கருணையால் பகவான் கிருஷ்ணரின் அடைக்கலத்தைப் பெறுகின்றான். அவனுடைய பக்தி வாழ்க்கை தொடங்குகிறது. விருந்தாவனம், இந்தியா, அக்டோபர் -28, 1976.